ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் ஆடி மாதம் கடைசி செவ்வாய் பெண்கள் சிறப்பு வழிபாடு, கோடி லிங்கம் தரிசனம். ஆலங்குளம் மக்களின் காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் ஆடி மாதம் கடைசி செவ்வாய் வழிபாடு கோலாகலமாக நடைபெற்றது. ஆன்மீக வழிபாட்டிற்கு சிறந்த மாதம் ஆடி மாதம். இந்த மாதத்தில் ஆடி தபசு, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம் என சிறப்பு வழிபாட்டு தினங்களை கொண்டது. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் ஆகும். இதனால் இந்த மாதம் முழுவதும் அம்மனுக்கு வார்த்தல் உள்ளிட்ட முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை விழாவை ஒட்டி நெல்லை டவுன் பிரஜாபதி பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயா சார்பில் கோடிலிங்கம் தரிசனம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. ஸ்ரீ பத்திரகாளியம்மன் பக்தர்கள் கோடி லிங்கம் தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து ஸ்ரீ பத்திரகாளியம்மன் மற்றும் பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜையும் தீப ஆராதனையும் நடைபெற்றது. இதில் பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பெண்கள் குலவையிட்டும் நெய் விளக்கு ஏற்றியும் கோவிலை சுற்றி வந்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் கூழ் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், இளைஞர் அணியினர், ஆலங்குளம் ஊர் மக்கள் செய்திருந்தனர். பக்தர்களுக்கு, நன்கொடைதாரர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது.
பிரசாதத்தை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தனியாக சம்பவாமி யுகே யுகே என்று சொல்லப்பட்டது போல.